அறிவாளி என்று அறியப்பட்ட காலமெல்லாம் போய்விட்டது. Information is not knowledge today. That's the most important thing we need to understand. Information is not at all knowledge today. Information தான் நாலேஜ்னா நீங்கள் உங்களால் கூகுளை ஜெயிக்கவே முடியாது. கூகுள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது எல்லா தகவலையும் சொல்லிடும். Information is not knowledge. ஒரு சினிமா படத்தில் செந்தில் சொல்லுவார்ல, எந்த கோயிலில் என்னைக்கு வெண்பொங்கல் போடுவான், எந்த கோயிலில் என்னைக்கு ஓட்டவடை போடுவான்னு எனக்கு தான் தெரியும். Information is wealth. Information is not at all wealth today. Interpretation is wealth. That's what the most important thing. எங்கே நம்ம தோத்து போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவென்று நாம் தொடர்ச்சியாக நம்பிக்கொண்டிருக்கிற காரணத்தினால தகவல்களை வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும், அதன் வழியாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போதைக்கு அறிவாக இருக்கிறது என்பதுதான் இப்போ முக்கியம். அப்போ சின்ன வயசுல பெரிய மனுஷனுக்கான மூளை உங்களுக்கு வந்தே ஆகணும். நீங்களாம் ஜாலியாக இருந்துட்டு எங்களையெல்லாம் வேலை பார்க்க சொல்லிக்கலாம் நீங்களாம் நினைக்காதீங்க. நாங்களாம் 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். நீங்களாம் 45 வயசுல பெரிய பணக்காரன் ஆகிட்டு போதும்டான்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டை எடுத்துக்கிட்டு ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவீங்க. கால்ஃப் கிரவுண்டில் போய் 45 வயசுல நிற்க போகிற ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன். வெல்த் பில்டிங் அவ்வளோ வேகமாக நடக்குது. ஒரு பொருளை ஈட்டுவதற்கு தேவைப்படக்கூடிய காலகட்டம் என்பது 5 மணி நேரம் என்று இருந்த இடத்துல அது 5 நிமிடமாக ஒரு காலகட்டத்தை நோக்கி இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னோட கவலை என்னன்னா, நம்ம பல பஸ்ஸை மிஸ் பண்ண இடத்துல நம்ம பசங்க போய் ப்ரோக்ராம் எழுதினாங்க. நாம நினச்சிக்கிட்டோம் IT வேலையிலே போய் சேருவதே பெரிய புத்திசாலித்தனமான அறிவு என்று நம்பினோம். நம்மளை உலகம் அப்படிதான் நம்புச்சு. உலகத்திலே விலை குறைவாக மூளை கிடைக்கும் இடம் இந்தியான போர்டு போடாத குறையாக உங்கள் அண்ணன்களும் அக்காக்களும் எல்லா இடத்திலும் குறைவான விலைக்கு ஹையர் செய்யப்பட்டார்கள். நாம் அந்த வாய்ப்பே பெரிய வாய்ப்பு நினச்சிக்கிட்டோம். அதுக்கடுத்த பஸ் வந்தப்ப நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்னா, இதிலிருந்து பொருளாதார ரீதியாக ஒரு பொருளை வாங்குவதற்கான பொருளாதார சருதனம் கிடைத்திருப்பதே மிகப்பெரிய வாய்ப்பு என்று நினைக்கிறோம். நம்மளெல்லாம் சின்ன விஷயத்தை கையில் கொடுத்து பெரிய விஷயத்தை பிடுங்கிக்கிறாங்க. அந்த கவனம் அந்த அரசியல் உங்களுக்கு எப்பொழுது புரிகிறதோ நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுவே பெரிதென்று உங்களை நம்ப வைப்பது தான் உலகத்திலேயே ஆகப்பெரிய அரசியல். இந்த மாதிரி ஒரு சாதாரண இடத்திலிருந்து வளர்ந்த நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு நம்ப வைக்கப்படுவதே பெரிய அரசியல். உங்களால் என்ன முடியும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் யார் என்பதை நீங்களாக முடிவு செய்கிறவரை அடுத்தவர் வசம் அதை ஒரு நாளும் ஒப்படைக்காதீர்கள். முடியும் என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், முடியாது என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் ஜெயிக்கிறேனா தோக்குறேனாங்கிறத நான் தான் முடிவு செய்யணும், நீ முடிவு செய்யக்கூடாது. ஏன்னா அப்படிதான் முடிவு செஞ்சு வச்சிருக்காங்க. கொஞ்சம் குரல் மட்டும் முன்ன பின்ன இருக்கும், யாரும் கண்டுக்காதீங்க. ஏன்னா காலையில் வரைக்கும் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது 2 எபிசோடு. ஸோ அப்படி பேசிகிட்டே இருந்ததுனால தொண்டை கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. இந்த லைட்டை கொஞ்சம் டிம் பண்ண முடியுமா? பசங்களை தெரில எனக்கு. கொஞ்சம் டிம் இல்லை, டிம் குறைங்க இன்னும். அதாக பண்ணிட்டு வேறு லைட்டை போட்டீங்க, அதை குறைச்சிருங்க. வீடியோக்கு கிடைக்காதா? அது பரவாயில்ல, எனக்கு பசங்களை தெரில, கண்ணில் லைட் அடிக்குது. இதுவும் ஓகே. அடுத்து ஒரு 45 நிமிஷம் எந்து சரியா?
இப்போல்லாம் ஒரு மனுஷன் நின்னானா அவனை சுற்றி ஒரு 4 கேமரா இருக்குது. ஒருத்தர் புதுசுன்னு கிட்ட வராரு, அப்புறம் போகிறாரு, அப்புறம் அது பறந்து வருது. பதட்டமாக இருக்குது, என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல வந்து 25 ஆண்டுகளை கடந்து ஒரு கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது வெற்றிகரமாகங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இது 26வது வருடம் இல்லையா தம்பி? ஆஃப் பண்ணுங்கடா. டேய், என்னடா லைட்டு போட்டு விளையாடுறீங்க? ஆஃப் பண்ணிருங்கடா. எல்லா சுவிட்சையும் கீழே இருக்குப்பா, முடிஞ்சோம். பதட்டப்படாதீங்க, குறைச்சிருங்க, பதட்டப்படாதீங்க. இப்போ இது நல்லா இருக்கு. ஓகே, இதுக்கு மேலே இந்த லைட்டும் போடாதீங்க. என்ன தெரியுதுல? தெரியலன்னா கவனிச்சு பாருங்க, வேற என்ன பண்ணுறது? ஏன்னா தம்பி போட்டாப்புல எல்லா லைட்டையும் போடுறாப்புல, இல்லாட்டி எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணுறாப்புல. மெயின் சுவிட்சு ஒரே சுவிட்சு தான் நினைக்கிறேன். நாட்டில் இன்ஜினியரிங் இவ்வளோ வளர்ந்து எந்த சுவிட்சு எதுக்கு போடுறதுன்னு தெரியாமல் இருக்கிறது தான் நம்ம நாட்டோட பிரச்சனை. இப்போ பெருவாரியாக இந்த குற்றச்சாட்டு நம்ம மேலே எல்லா இடத்துலையுமே இருக்குது. அடிப்படையில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஒரு பார்ன் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் முழுவதும் கொடிகட்டி பறந்து கொண்டிருப்பது இந்திய இன்ஜினியர்கள் தான். இன்றைக்கி நீங்கள் புதிய தொழில்நுட்பம் என்று சொல்லக்கூடிய ஏஐ நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே கூட எல்லா இடத்திலும் கோலோச்சி கொண்டிருப்பது தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்கள் தான், தமிழகத்தில் படித்தவங்க தான். இந்த ரீசன் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேரை பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு சொல்லப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறை சார்ந்து பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடச்சிது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு தெரியல. விவேக் ஃப்ரம் ஹேக்கர் ரேங்க் 4000 கோடி ரூபாய் அந்த கம்பெனியுடைய வேல்யூ. அந்த பையனுக்கு வெறும் 38 வயசான், சென்னை KK நகர் பையன் ஒன்று. அடுத்ததாக இப்போ அசோக் எல்லுசாமி என்ற ஒருத்தரை நான் ஒரு பேட்டி எடுத்தேன். அவர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் டெஸ்லா, மனிதர்கள் இல்லாமல் தானாக இயங்கும் 5th SCA 5 ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய காரை உருவாக்கி கொண்டிருக்கிறவர். எலான் மஸ்க் சொல்றார் அவரை பற்றி, அசோக் எல்லுசாமி அவருடைய டீமும் இல்லாமல் இருந்திருந்தால் டீலர்களை நம்பி காத்திருக்கும் ஒரு கார் நிறுவனமாக டெஸ்லா இருந்திருக்கும் என்று எலான் மஸ்க் சொல்லுகிறார். அந்த பிரிவினுடைய தலைவராக வைஸ் பிரசிடண்டாக இருப்பது Ashok Elluswamy, comes from Chennai.
ரைட்? கூகுளே கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய பெர்ப்ளெக்சிட்டியினுடைய co-founder and head is Aravind Srinivas, is from Chennai, Tamil Nadu. இப்போ நான் சியாட்டிலுக்கு போயிருந்தப்போ, அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது அமேசானுடைய வைஸ் பிரசிடென்ட் கிட்ட ஒரு பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அவர் ஏஜென்டிக் ஏஐ என்று சொல்லப்படக்கூடிய, இப்போ அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் ஏஜென்டிக் ஏஐ தான் இல்லையா? நீங்களாம் இன்ஜினியர்ஸுங்கிறதுனால உங்களுக்கு அதை பற்றி தெரிந்திருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கும். ஏஜென்டிக் ஏஐயுடைய ஹெட்டை டிவிஷன் பண்ணக்கூடிய vice president of Amazon Subramanian, அவருடைய பேர் சுவாமி சுப்பிரமணியன், அவரும் தமிழ்நாட்டிலிருந்து தான் போயிருக்கிறார். நீங்க அடிப்படையில் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அடிப்படையிலேயே நாம் இன்ஜினியர்கள் தான். இன்ஜினியரிங் படித்தாலும் இன்ஜினியரிங் படிக்காட்டியுமே நாம் இன்ஜினியர் மூளை வைத்திருப்பது நம்முடைய மிகப்பெரிய பலம். But the most important thing, நம்மை போன்ற ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஆட்களை நீங்கள் பார்க்க முடியாது. மிகச்சிறந்த மூளை, அறிவாற்றல், நல்ல குடும்ப பின்னணி, நல்ல பள்ளிக்கூடங்களிலே படித்திருக்கிறோம். கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்கிறது. குடும்ப அமைப்பிலிருந்து கவனித்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது நகையெல்லாம் விற்று, இருக்கக்கூடிய சொத்து விற்று, காடெல்லாம் விற்று பிள்ளைகளை படிக்க வைக்க நினைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் பிறந்திருக்கோம், படிச்சிருக்கோம், நல்ல கல்லூரிகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து வளர்ந்து வந்திருந்தாலும் இந்த ஆற்றல் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அதான் பிரச்சனையே. இந்தியன் கிரிக்கெட் டீமை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவனுங்க வச்சிருக்க ரெக்கார்டு பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து டீமாக தோற்று போயிடுவாங்க. நம்மளாம் அப்படி தான் தோத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கவலையாக இருக்கிறது. நமக்கு விவரம் தெரியலை, பெரிய அளவுக்கு நம்ம படிக்கலை, நமக்கு புத்திசாலித்தனம் இல்லை, நம்ம தோற்று போகிறோம்னா அது அர்த்தம் வேற. ஆனால் எல்லாமும் தெரிந்திருந்தும் புத்திசாலித்தனம் இருந்திருந்தும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய வாய்ப்புகள் மற்றவர்களுக்கு போய்விடுகிறது என்ற புரிதல் உங்களுக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அறிவை எந்த திசையில் செலுத்த வேண்டும் என்ற புரிதல் உங்களுக்கு தானாக வந்துவிடும். This is what I just wanted to say. உலகம் முழுக்க சென்று பார்க்கிற போது எல்லா இடத்திலும் நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க. உங்கள் அண்ணனுங்க உங்கள் அக்காக்கள் தான் எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்காங்க. The top most engineers of the world is Indians. உலகம் முழுவதும் கொடிகாட்டி பறந்து கொண்டிருப்பது இந்திய மூளைகள் தான். ஆனால் இந்த இந்திய மூளைகள் என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்குங்கிறதா கேள்வி. உங்கள் எல்லாருக்கும் ஒரு தகவல் சொல்ல, ஒரு காலகட்டத்தில் 70 வயசுல தான் வாழ்க்கையிலேருந்து அப்படி ரிட்டையர்ட் ஆவாங்க. அப்புறம் 60 வயசு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுலேயே விஆர்எஸ் கொடுத்துலாம் வெளியில் வந்தாங்க. நீங்களாம் 45 வயசுல ரிட்டையர்ட் ஆக போகிற ஜெனரேஷன். அதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். 45 வயசுல ரிட்டையர்ட் ஆக போகிற ஒரு பெரிய generation. Fast changing rapid technology நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்திருக்கீங்க. ஒவ்வொரு ஜெனரேஷனும் ஒவ்வொரு விதமான தொழில்நுட்ப மாற்றத்தை சந்திக்கும். ஆனால் இருப்பதிலே ஃபாஸ்டஸ்ட்டாக ஒரு தொழில்நுட்பத்தை சந்தித்திருக்கக்கூடிய ஜெனரேஷனுங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜெனரேஷனான நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டெக்னாலஜி வளரக்கூடிய வேகத்திற்கு இணையாக மனிதன் எப்படியெல்லாம் மாறி இருக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. மனிதன் உருவாக்குற டெக்னாலஜிகள் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடைய ஆட்டிடியூட் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. பெரிய அளவுக்கு தகவல்கள் கொட்டி கிடக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு புரியல.
அறிவு என்பதற்கான டைமென்ஷனே மாறி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு புரியணும். சின்ன வயசுலேயே பெரிய விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இந்த தலைமுறைக்கு வந்திருக்குங்கிறதா இந்த ஜெனரேஷனோட மிக முக்கியமான காம்ப்ளிகேஷன். அதான் அட்வான்டேஜ். அதுதான் முன்னாலாம் 30 வயசுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள்லாம் இன்னைக்கு 20 வயசுலேயே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கால்குலேட்டர் பயன்படுத்துறது ஒரு காலத்தில் டெக்னாலஜி தெரிஞ்சதுக்கான குறியீடு. அதுக்கப்புறம்லாம் டெஸ்க்டாப்பை பயன்படுத்த தெரிஞ்சதெல்லாம் டெக்னாலஜி தெரிந்து கொண்டிருப்பதற்கான குறியீடு. அதுக்கப்புறம் லேப்டாப்னு வந்துச்சு, அப்புறம் டேப்னு வந்துச்சு, ஃபோனுன்னு வந்துச்சு. இப்போ artificial intelligence. How many people are consuming the right science content from the YouTube? யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவோ கண்டென்ட் உள்ள கொட்டி கிடக்கிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே எத்தனை கோடிங் எழுதுறதுக்கு எத்தனை ஏஐ இருக்கிறது, பிபிடி பண்ணுறதுக்கு எத்தனை ஏஐ இருக்கிறது, கிரியேட்டிவ் ஃப்ரீடமுக்கு எவ்வளோ ஏஐ இருக்குது. இப்போ கோபிநாத்தை பற்றி போட்ட வீடியோவே ஏஐல பண்ணதை தான் நான் நினைக்கிறேன். கொண்டே கொடுத்தோம்னா அது கொண்டாந்து கொட்டிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வரதுனால வேலை போகும் என்பது குறித்த கேள்வியை நானும் பல பேரிடம் தொடர்ச்சியாக எழுப்புகிறேன். வேலையெல்லாம் போகாது, புதிய வேலைகள் உண்டாகும். ஆனால் புதிய ஜெனரேஷனுக்கு தேவைப்படக்கூடிய அறிவினுடைய டைமென்ஷன் என்பது மாறி இருக்கிறது. தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு அல்ல, முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் அதிக தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு. நிறைய விஷயங்களை மனப்பாடம் செய்து எல்லா ஃபார்முலாவையும் கரெக்டாக வச்சிருக்கிறது அறிவு என்று அடையப்பட்டதாக சொல்லப்படுகிறது இல்லையா? A + B whole square என்னன்னு கரெக்டாக ஒருத்தர் சொன்னானா அவன் அறிவாளி அப்படின்னு. திருக்குறள் அனைத்தையும் ஒருத்தர் மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டானா அவர் அறிவாளி என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு டீச்சர் வரப்போ கரெக்டாக நோட் புக் எடுத்து கொடுத்து அதில் இருக்க எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிற ஒரு பையன் அறிவாளி என்று அறியப்பட்ட காலமெல்லாம் போய்விட்டது. Information is not knowledge today. That's the most important thing we need to understand. Information is not at all knowledge today. Information தான் நாலேஜ்னா நீங்கள் உங்களால் கூகுளை ஜெயிக்கவே முடியாது. கூகுள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது எல்லா தகவலையும் சொல்லிடும். Information is not knowledge. ஒரு சினிமா படத்தில் செந்தில் சொல்லுவார்ல, எந்த கோயிலில் என்னைக்கு வெண்பொங்கல் போடுவான், எந்த கோயிலில் என்னைக்கு ஓட்டவடை போடுவான்னு எனக்கு தான் தெரியும். Information is wealth. Information is not at all wealth today. Interpretation is wealth. That's what the most important thing. எங்கே நம்ம தோத்து போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவென்று நாம் தொடர்ச்சியாக நம்பிக்கொண்டிருக்கிற காரணத்தினால தகவல்களை வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும், அதன் வழியாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போதைக்கு அறிவாக இருக்கிறது என்பதுதான் இப்போ முக்கியம். அப்போ சின்ன வயசுல பெரிய மனுஷனுக்கான மூளை உங்களுக்கு வந்தே ஆகணும். நீங்களாம் ஜாலியாக இருந்துட்டு எங்களையெல்லாம் வேலை பார்க்க சொல்லிக்கலாம் நீங்களாம் நினைக்காதீங்க. நாங்களாம் 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். நீங்களாம் 45 வயசுல பெரிய பணக்காரன் ஆகிட்டு போதும்டான்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டை எடுத்துக்கிட்டு ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவீங்க. கால்ஃப் கிரவுண்டில் போய் 45 வயசுல நிற்க போகிற ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன். வெல்த் பில்டிங் அவ்வளோ வேகமாக நடக்குது. ஒரு பொருளை ஈட்டுவதற்கு தேவைப்படக்கூடிய காலகட்டம் என்பது 5 மணி நேரம் என்று இருந்த இடத்துல அது 5 நிமிடமாக ஒரு காலகட்டத்தை நோக்கி இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னோட கவலை என்னன்னா, நம்ம பல பஸ்ஸை மிஸ் பண்ணியிருக்கோம். முதல் முறையாக கம்ப்யூட்டர்ஸ்லாம் இங்கே வந்தப்பெல்லாம் ப்ரோக்ராம் எழுதினாலே பெரிய அறிவுன்னு சொல்லி நம்மளெல்லாம் பூரா பயில ஏமாற்றி விட்டான். இந்திய மூளைகள் குறைந்த விலைக்கு வாங்கப்பட்டன. நம்மளை மாதிரி ப்ரோக்ராம் எழுதுறவனுக்கு எவனுமே ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் நம்ம பசங்க போய் ப்ரோக்ராம் எழுதுனாங்க. நாம நினச்சிக்கிட்டோம் IT வேலையிலே போய் சேருவதே பெரிய புத்திசாலித்தனமான அறிவு என்று நம்பினோம். நம்மளை உலகம் அப்படி தான் நம்புச்சு. உலகத்திலே விலை குறைவாக மூளை கிடைக்கும் இடம் இந்தியான போர்டு போடாத குறையாக உங்கள் அண்ணன்களும் அக்காக்களும் எல்லா இடத்திலும் குறைவான விலைக்கு ஹையர் செய்யப்பட்டார்கள். நாம் அந்த வாய்ப்பை பெரிய வாய்ப்பு நினச்சிக்கிட்டோம்.
அதுக்கடுத்த பஸ் வந்தப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, இதுலேருந்து பொருளாதார ரீதியாக ஒரு பொருளை வாங்குவதற்கான பொருளாதார சருதனம் கிடைத்திருப்பதே மிகப்பெரிய வாய்ப்பு என்று நினைக்கிறோம். நம்மளெல்லாம் சின்ன விஷயத்தை கையில் கொடுத்து பெரிய விஷயத்தை பிடுங்கிக்கிறாங்க. அந்த கவனம், இந்த அரசியல் உங்களுக்கு எப்பொழுது புரிகிறதோ நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுவே பெரிதென்று உங்களை நம்ப வைப்பது தான் உலகத்திலேயே ஆகப்பெரிய அரசியல். இந்த மாதிரி ஒரு சாதாரண இடத்திலிருந்து வளர்ந்த நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு நம்ப வைக்கப்படுவதே பெரிய அரசியல். உங்களால் என்ன முடியும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் யார் என்பதை நீங்களாக முடிவு செய்கிற வரை அடுத்தவர் வசம் அதை ஒரு நாளும் ஒப்படைக்காதீர்கள். முடியும் என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், முடியாது என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் ஜெயிக்கிறேனா தோக்குறேனாங்கிறத நான் தான் முடிவு செய்யணும், நீ முடிவு செய்யக்கூடாது. ஏன்னா அப்படிதான் முடிவு செஞ்சு வச்சிருக்காங்க. எனக்கு இந்த நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்றவனை பார்த்தெல்லாம் பெருசா பயம் கிடையாது. நீ இந்த அளவுக்கு வந்ததே பெருசுன்னு சொல்றவனை பார்த்தா தான் பயமா இருக்கு. ஏன்னா உன் பார்வைக்கு நான் இந்த அளவுக்கு வந்ததே பெருசு, ஆனால் நான் எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்ற எனக்கு புரிதல் இல்லாவிட்டால் இந்த இடமே பெரிய இடம் என்று நான் நம்பிக்கொண்டிருப்பேன். அப்படிதான் நம்மளை நம்ப வச்சிருக்கானுங்க. தேவையான பொருட்களை வாங்குவதற்கான பொருளாதாரம் இருந்தால் பணக்காரன் என்று நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல 50 லைக் வாங்கிட்டாலே நீ பிரபலமானவன் என்று நம்மளை நம்ப வச்சிருக்காங்க. ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை யூஸ் பண்ண தெரிஞ்சாலே நம்ம அறிவாளி என்று நம்மளை நம்ப வச்சிருக்கிறானுங்க. அப்படிதானே? உலகத்தின் பொருட்களை பயன்படுத்துகிறவன் அறிவாளி அல்ல, தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறவன் அறிவாளி அல்ல, தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறவன் தான் அறிவாளி. Innovator is the king, not the consumer. ஏன்னா அப்படிதான் தொடர்ச்சியாக ஏமாந்துட்டே இருந்தோம். தொடர்ச்சியாக இந்த தலைமுறை ஏமாற்றப்பட்டதுடைய நோக்கம் என்பது என்ன? நீங்கள் பொருளை வாங்கி குவிக்கக்கூடிய அளவுக்கான பொருளாதாரத்தை வைத்திருக்கிற ஒரே காரணத்தினால் நீங்கள் பணக்காரன் என்று நீங்கள் நம்ப வைக்கப்படுகிறீர்கள். நோ, எனக்கு தேவைப்படக்கூடிய பொருளை நான் வாங்குவதற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டுவதால் நான் பணக்காரன் ஆகிவிட முடியாது. என்னுடைய பொருளை உலகமெல்லாம் வாங்கி குவிக்கும் இடத்திற்கு நான் வளர்ந்தால்தான் நான் பணக்காரன். Being rich is different from behaving like rich. Be rich, work hard. உண்மையான பணக்காரன் நம்மளெல்லாம் உன் பணக்காரனை போல இருப்பதற்கான பாவனைகளே ஏமாற்ற பார்க்கிறான். ஒரு பணக்காரன் எப்படி எல்லாம் இருப்பானோ அப்படித்தானே செய்ய பார்க்கிறோம். சோசியல் மீடியாவில் நான் பார்க்கக்கூடிய பிரபலங்கள் அல்லது பணக்காரர்களுடைய உடைகளை அணிந்து கொள்ள முயற்சிப்பதும் வைத்திருக்கக்கூடிய கார்களை வாங்க வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் ஏன் அப்படி இருந்தா பணக்காரன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கணும். People those are rich at heart as the real richest people. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதனால தான் நான் எப்போதுமே இந்தியாவை பணக்கார நாடுன்னு சொல்வேன். 140 கோடி மக்கள் தொகை, வெறும் சதையா பார்த்தா ஏழை நாடு. 140 கோடி மூளையா பார்த்தா இதுதான் உலகத்திலேயே பணக்கார நாடு. Right? இந்த உலகம் நம்மள அப்படிதான் பார்க்குது. நீங்க உங்களை எப்படி பார்க்குறீங்க? That's a million dollar question that I wanted to put you people before. இந்த உலகம் நம்மளை அறிவாளியா பார்க்குது. ஒரு இந்தியனா அமெரிக்காக்கார உடனே ஹையர் பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா இந்திய மூளை உடனடியாக வேலை செய்யும், அது பொறுப்பா இருக்கும், விசுவாசமா இருக்கும், ஏமாத்தாது, நேரங்காலம் பார்க்காம உழைக்கும். உலகம் முழுக்க உங்களுடைய வேல்யூ தெரிஞ்சிருக்கு. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு. கோபிநாத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் வெள்ளக்காரனுக்கு தெரியுது. இங்க இருக்கக்கூடிய இந்திய மூளைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் வெள்ளக்காரனுக்கு தெரியுது. இந்த மூளையை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னு நமக்கு தெரியுதா?
நமக்கு தெரியுதா? அதுதான் இப்ப முக்கியமான கேள்வி. Do you guys understand what kind of a talent that you people have? What is your quality? What is your qualification? What the extent that you can spread your wings? நமக்கு இது தெரியணுமா இல்லையா? இந்த மூளையையும் இந்த ஆற்றலையும் வைத்துக் கொண்டு விசில் அடிச்சாலும் கொஞ்சம் பஸ் படிக்கட்டில் தொங்குறதும், பாட்டு பாடுறதும், யாராவது ஒருத்தருக்கு பின்னால கைத்தட்டிக்கிட்டே போறதும், ஏதாவது கிரிக்கெட்டுக்கு கைத்தட்டுறதும், யாருக்காகவோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்குமா என்ன? Guys, please understand, you are the hero. நீங்கள் முதலில் கொண்டாட வேண்டியது உங்களைத்தான். நீங்க தான் ஹீரோ. உங்க மனசுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்கான்ல, அவனை காப்பாத்துங்க முதல்ல.
நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரைப் பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரைப் பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரைப் பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரைப் பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரைப் பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரைப் பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரைப் பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாளென ஒன்று போர் காட்டி உயிரிரும் வாழத் தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள் என நமக்குத் தோன்றும் காலம் நம் உயிரை பிளந்து செல்லும் வாளே, அறிஞர்க்குத்தான் இது விளங்கும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள்.